மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்த மாமன்ற உறுப்பினர். நெல்லை மாநகராட்சி 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்டு, சமாதானபுரம் மார்க்கெட், முருகன்குறிச்சி, வண்ணாரப்பேட்டை போன்ற முக்கிய பேருந்து நிறுத்தங்களில் தொழில் போட்டி காரணமாக தனியார் பேருந்துகள் பொதுமக்களுக்கு மற்றும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாக சாலையின் நடுவே பேருந்தை நிறுத்தி பயணிகளை இறக்குவதும் வாடிக்கையான ஒன்றாக உள்ளது. இதனை தவிர்க்கும் பொருட்டு வேக கட்டுப்பாட்டு கருவி, வேகத்தை அறியக்கூடிய GPS கருவி, பேருந்துகளில் உள்ளே வெளியே CCTV camera கண்காணிப்பு வசதி மற்றும் பேருந்துகளில் அதிக சத்தத்துடன் ஒலிபெருக்கி பயன்படுத்தி பாடல்கள் ஒலிக்க செய்வதால் விபத்துக்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் தெரிவித்திருந்தார்.
இன்றைய தினம் தனியார் பேருந்துகள் வந்து மிக வேகமாக சென்று தொழில் போட்டி காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி அதிக விபத்துகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது ஒரு வாடிக்கையான ஒரு நிகழ்வாகி உள்ளது. எனவே இன்றைய தினம் வந்து தனியார் பேருந்துகளுக்கு வேக கட்டுப்பாடு பொருந்தி GPS மற்றும் உள்ளேயும் வெளியேயும் CCTV கண்காணிப்பு பொருத்தி மாதாந்திரமாக அதை கணக்கிட வேண்டும் மற்றும் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஒலிப்பானை, தடை செய்யப்பட்ட ஒலிப்பானை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தவும், பேருந்துக்குள்ள அதிக சத்தத்தோடு கூடிய ஒலிபெருக்கி பயன்படுத்தி பாடல் இசைத்துக் கொண்டு வெளியே வருகின்றனர். அதனால பிற பேருந்துகள்ல இருந்து அடிக்கக்கூடிய அந்த ஹார்ன் சவுண்டு டிரைவர்களுக்கு கேட்காம அவங்க அதிகமான விபத்துகளை ஏற்படுத்துகின்றனர். இதெல்லாம் சொல்லி இன்னைக்கு அதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் we. Paulraj, 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி.